வணக்கம். ஆற்காட்டில் இந்து முன்னணி சார்பாக 3 நாட்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை 400 போலீசார் பாதுகாப்புடன் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு 3 நாட்களாக பிரதிஷ்டை செய்து வழிபட்ட 20க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் இன்று இந்து முன்னணி சார்பாக மாவட்ட கோட்ட அமைப்பாளர் ராஜேஷ் தலைமையில் மாநில செயலாளர் ரவீந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சமூக சேவரும் தொழில் அதிபருமான ஏ.வி. சாரதி பங்கேற்று ஊர்வலத்தை கொடியசைத்து தொடங்கி வைக்கப்பட்டது. முன்னதாக ஆற்காடு வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து தொடங்கிய ஊர்வலம் கலவை ரோடு, பஜார் வீதி, வேலூர் மெயின் ரோடு, ஜீவானந்தம் நகர் ஆகிய முக்கிய சாலைகள் வழியாக தாஜ்புரா பகுதிக்கு ஊர்வலமாக கொண்டு வந்து அங்குள்ள குளத்தில் சிலைகள் அனைத்தும் கரைக்கப்பட்டது. மேலும் நடைபெற்ற விநாயகர் ஊர்வலத்தில் மயிலாட்டம், ஒயிலாட்டம், கொக்குளியாட்டம் உள்பட கேரளா மேளதாளங்கள் முழங்க நடந்த நிகழ்ச்சியில் ஏராளமான இந்து முன்னணியைச் சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஊர்வலத்தில் 400க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிகழ்வில் இந்து முன்னணி மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெகன், மாவட்ட செயலாளர் மணி உட்பட்ட இந்து முன்னணியைச் சேர்ந்த ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செய்திகள் வாசிப்பது வெங்கட். நன்றி, வணக்கம்.